பஞ்சாப் மாநிலம் ஜலந்தரில் இந்திய அரசு நடத்திய அறிவியல் மாநாட்டில் பேசப்பட்ட பேச்சுக்கள் கடுமையான கிண்டலுக்கும் கேலிக்கும் உள்ளாகி இருக்கின்றன.
माइथोलॉजी में भी टेक्नोलॉजी को तू क्यों रहा है घुसा। आइंस्टाइन न्यूटन की रूह को तड़पा दिया।
புராணங்களின் பெருமைகளை அறிவியல் பெருமைகளாக மாற்றுகிற பேச்சுகள் அங்கே விஞ்ஞானிகள் என்பவர்களால் பேசப்பட்டன. குறிப்பாக டைனோசரை கண்டுபிடித்தது பிரம்மன் என்று அறிவியல் மாநாட்டில் ஒருவர் பேசியிருக்கிறார். அவர் ஒரு புவியியல் பேராசிரியர். இது பற்றி ஒரு பத்திரிகையாளர் முகநூலில் பதிவிட்ட போது, நான் இதுவரை டைனோசரை கண்டுபிடித்தது ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் தான் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன், இப்போதுதான் டைனோசரை கண்டுபிடித்தது பிரம்மா என்பதை அறிந்து கொண்டேன் என்று கிண்டலாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த மாநாடு பற்றி தமிழ்நாட்டைச் சேர்ந்த நோபல் பரிசு பெற்ற வெங்கட் ராமகிருஷ்ணன் ஒரு பேட்டியை ஆங்கில நாளேட்டிற்கு அளித்துள்ளார். இது போன்ற அறிவியல் மாநாடுகளில் இப்படிப்பட்ட உளறல்களை இனிமையும் அனுமதிக்க முடியாது என்று கோபத்துடன் அவர் கூறியிருக்கிறார். இனி இதுபோல் மாநாடுகளில் பேசுகின்றவர்களுடைய உரையை முன்கூட்டியே ஒரு குழுவுக்கு அமைத்து அந்த உரை மாநாட்டில் பேசத்தக்க உரைதானா என்பதை சரி செய்த பிறகே பேசுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்றும் அவர் அந்த பேட்டியில் சுட்டிக்காட்டி இருக்கிறார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பம்பாயில் அறிவியல் மாநாடு நடந்தபோது கடைசியாக வெங்கட்ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டார். அந்த மாநாட்டிலும் இதேபோல் புராணங்களின் பெருமைகளை அறிவியலாக பேசிக் கொண்டிருந்ததை பார்த்து ஆத்திரமடைந்து இது அறிவியல் மாநாடல்ல, சர்க்கஸ் என்று அவர் கூறினார். அதேபோல் பிரதமர் Modi பேச வருகிற போது விஞ்ஞானிகள் என்று கூறிக்கொண்டிருக்கிறவர்கள் அவருடன் மேடையில் அமர்ந்து கொள்வதற்கு போட்டி போட்டுக் கொண்டிருப்பதையும் அவர் கிண்டலாக குறிப்பிட்டு இருக்கிறார். Modi பேசுகிற போது அவருடைய முகத்திற்கு நேரே தங்களுடைய உருவம் தெரிய வேண்டும் என்பதற்காக விஞ்ஞானிகள் படிக்கட்டுகளில் உட்கார்ந்து கொண்டெல்லாம் அவருடைய உரையை கேட்பதாக நாடகமாடுவதை மிகவும் கேலியாகவும் கிண்டலாகவும் குறிப்பிட்டு இது எப்படி அறிவியலாளர்கள் பங்கேற்கும் மாநாடு என்று அவர் கேள்வியை எழுப்பி இருக்கிறார். அறிவியலை கேலிக்கூத்தாக்கி உலக அரங்கில் விஞ்ஞானிகள் மத்தியில் இந்தியாவை நகைப்புக்குரிய ஒரு நாடாக மாற்றிக் கொண்டிருக்கிறது Modi யின் ஆட்சி.
कि महाभारत का कहना है कि कर्ण मां की गोद से पैदा नहीं हुआ था। इसका मतलब यह हुआ कि उस समय जेनेटिक Science मौजूद था, तभी तो कर्ण मां की गोद के बिना उसका जन्म हुआ होगा। हम गणेश जी की पूजा करते हैं, कोई तो प्लास्टिक सर्जन होगा उस जमाने में जिसने मनुष्य के शरीर पर हाथी का सर रख करके प्लास्टिक सर्जरी की प्रारंभ किया होगा।
இருக்க இருக்க ரொம்ப மோசமா போகுது. உலகமெல்லாம் முன்னேற்றம் அடையுது. நம்ம நாடு சுத்த பட்டிக்கடா அக்காரியா போகுது. உலகமெல்லாம் விஞ்ஞானத்துல விருத்தி ஆகுது. நாம மூட நம்பிக்கையில விருத்தி ஆகுறோம். யாருமே கவனிக்க மாட்டேங்கிறாங்களே. ஏதாவது ஒரு காரியம் பார்த்து விட்டுடணும், பார்த்து விட்டுடணும். என்ன பார்க்கணும்? நியாயமான தீர்ப்பு வேணும்.